வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிறது தான். என்னன்னா, அடி, அதாவது அண்ணன் தம்பி கூட உதவ முடியாது இந்த காலத்தில். அடி, ஆனால் அடி கொடுத்தாதான் எல்லாமே எல்லாமே நல்லா நடக்கும். அதாவது ஒரு குழந்தையா இருந்தாலும் சொல்வதை கேட்கலன்னா அடித்தாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி மீனிங். அடி உதவுவது, அடி கொடுத்தா தான் அங்கே எல்லா காரியமும் நடக்கும். வன்முறை, அடிங்கிறது இந்த இடத்துல வன்முறைனா தான் எல்லாமே நடக்கும். அந்த வன்முறை உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு அண்ணன் தம்பி இதில் ஒப்பிட்டு இந்த பழமொழி வருது. ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து அடிக்கு வன்முறை கிடையாது. பழங்காலத்தில் இந்த இப்போ உள்ள அளவு வன்முறையும் இருக்காது. அடிக்கிறது, கொலை பண்ணுறது, வெட்டுறது எல்லாம் அந்த மாதிரி வன்முறைகளே கிடையாது பழங்காலத்தில். மிகவும் அமைதியாக இருந்தது அப்போ பழங்காலத்தில். அதனால இந்த அடிங்கிறதுக்கு அதுக்கு வேற அர்த்தம். என்ன அர்த்தம்னா, அடினா இறைவனோட திருவடி, கடவுளோட அடி. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார். அதாவது நமக்கு ஒரு கஷ்டம், வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது நம்ம போய் உதவியாகட்டும், இல்லை ஏதோ ஒரு அதுக்கு பிரச்சனை தீர்வோ எதுனாலும் போய் நம்ம அண்ணன் தம்பிகிட்ட கேட்டால் கூட அவங்க வந்து நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. இதுலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கு உதவ மாட்டாங்க. ஆனால் அடி இறைவனோட திருவடியை நம்ம வணங்கி அவனோட திருவடியிலே நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா, கடவுளே நீ தான் என்னை பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கணும், நீ தான் என்னை காத்து அருளணும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வரணும்னா உன்னோட அருள் தான் வேணும்னு சொல்லி நம்ம இறைவனுடைய திருவடியை இறுக பற்றி கொண்டால் கட்டாயம் இறைவனுடைய அருளால் நாம் காக்கப்படுவோம். அதுக்கு தான் அந்த நேரம் தான் அடி வந்து நம்மளை உதவும். அடினா திருவடி, கடவுளோட திருவடி நமக்கு உதவும். ஆனால் அந்த அளவுக்கு மனிதனால உதவ முடியாது. மனுஷன் வந்து அந்த அளவுக்கு கடவுள் அளவுக்கு நமக்கு அருள் செய்ய முடியாது, உதவ முடியாது. அதனால தான் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்கிறோம். வணக்கம்.